வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ விஜய் கட்சியில் சேரும் அதிமுக முக்கிய புள்ளிகள், செஞ்சி ராமச்சந்திரன் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் வந்து இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த போஸ்ட். அதே போல் நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன். நம்ம ஏதோ இன்னொரு சேனலை பார்த்து காப்பி அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டுட்டு இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன். ஒரு சின்ன விஷயம், அதாவது நான் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தேன், வைத்தியலிங்கம் வந்து விலகினாரா ஓபிஎஸ்ஐ விட்டு அப்படின்ட்டு. உடனே இன்னொரு சேனல்ல இருந்து காப்பி அடிக்கிறீங்களான்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. ஒரு சின்ன விஷயம் சொல்றேங்க. நம்ம ஜென்ரலா வந்து ஒரு செய்தியின் அடிப்படையில தான் நம்ம வந்து பேசுறோம். அது யாரோ ஒருத்தர் முன்னாடி போடுவாங்க, பின்னாடி போடுவாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. பதினஞ்சு நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பத்து நாள் கழிச்சு இன்னொரு சேனல்ல வீடியோ அதே தலைப்புல போட்டிருந்தாங்க. அதுக்காக நான் என்ன அவங்களுக்கு சண்டையா போக முடியும்? புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி கிடையாது. அதாவது நம்ம வந்து இருக்கிற விஷயங்களை எப்படி சொல்றோங்கிறது தான் முக்கியம். எல்லாருக்குமே செய்தி வந்து ஒரே செய்தி தாங்க கிடைக்கும். அந்த செய்தியை நம்ம எப்படி அனலைஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம். புரியுதுங்களா? ஒரே நிமிஷம், நான் வைத்தியலிங்கம் விலகினாரா அப்படிங்கிற செய்தியை வந்து நான் எங்க பார்த்தேங்கிறத நான் சொல்றேன். ஒரு செய்தி வருது, நம்ம நான் வந்து எப்பவுமே காலையில பிஸியா இருப்பேன், ஈவினிங்ல தான் என்னோட வீடியோஸ் நிறைய வரும், நீங்க பார்த்துருப்பீங்க. உடனே வந்து இதுல பண்ணாங்களா அதுல பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பண்றீங்க. This is the news. ஆக்சுவலா இது புதிய தலைமுறையில வந்த செய்தி. இது இந்த மாதிரி இதனோட அடிப்படையில தான் நம்ம பேச முடியுமே தவிர உடனே வந்து ஆஹ் இவங்களை பார்த்து காப்பி அடிச்சிங்க, அவங்கள பார்த்து காப்பி அடிச்சிங்க. அது அவர் என்ன சொல்றாருன்னா, டிசம்பர் மாதத்துல ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி அமையும், ஆனால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி நாலுக்குள்ள இது வந்து ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எந்த டிசம்பர் சொல்ல. எடப்பாடியை வெளியேற்ற விரும்பவில்லை, அதிமுக இணையும் போது தலைமை யார் என்று தெரிந்து விடும்னு போட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு. யாரு? வைத்தியலிங்கம் அவர்கள். அதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். Okay, back to topic. O P S ஆதரவாளர் வைத்தியலிங்கம் தான் அந்த செய்தியிலும் போட்டிருக்காங்க. நம்ம அதை தான் சொன்னோம். நான் வந்து அந்த செய்தியை டினை பண்ண, ஆக்சுவலா அவர் விலக போறாருன்னு சொன்ன விஷய விஷயத்தை டினை பண்ணிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு மாதிரி மாறுங்க. உடனே நீங்க இவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க, அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதையை கிளப்பி விட வேண்டியது. இந்த செய்தியும் அப்படிதான். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறார்கள், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுவுமே வந்து சில செய்திகளை வந்து நம்ம பார்க்குறோம். இது எல்லாருமே, அதாவதுங்க ஒருத்தர் யூடியூப்ல வீடியோ போடுறாங்க அப்படின்னா முன்ன பின்ன போடுவாங்க. எந்த செய்தியுமே நம்ம ஆதாரத்தோட தான் நம்ம பேசுவோம். ஆதாரம் இல்லாமல் எந்த இடத்துலையும் நம்ம பேச போறது இல்லை. This is the news. Senji Ramachandran Vijay கட்சிக்கு செல்கிறாரா அப்படிங்கிற செய்தி. அந்த செய்தியின் அடிப்படையில் தான் இந்த நியூஸ் போடுறோம். நான் திரும்ப திரும்ப நிறைய தடவை நான் இந்த மாதிரி நியூஸ் சேனல் நியூஸை வந்து காமிச்சிருக்கேன், யாராவது இந்த மாதிரி கமெண்ட் போடும்போது. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. ஒரு செய்தி வருது, அந்த செய்தியின் அடிப்படையில் நம்ம யூ யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறோம், அவ்வளவுதான். இவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறோம், அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லா செய்திகளும் எல்லோருக்கும் கிடைக்கிறது. ஒண்ணு வாட்ஸ்அப் மூலமாக சில உறுதியான செய்திகள் வரும். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக்ல சில செய்திகள் வருது. அதெல்லாம் அப்டேட்டட். எங்களுக்கு எங்களுக்கு நாங்க சில குழுக்கள்ல இருக்கோம். அந்த குழுவிலேருந்து வர்ற செய்திகள் வந்து இம்மிடியட்டா வரும் எனக்கு. நான் அந்த குழுவெல்லாம் உங்களுக்கு காட்ட விரும்பல, அதுக்காக தான் நான் அதை காட்டல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட அசோசியேஷன் இருக்கு. அந்த அசோசியேஷன்ல இருந்து எங்களுக்கு வர்ற செய்திகள் ஒன்றும் இல்லை. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் ஆக போறாரு, நாலு நாள் முன்னாடி செய்தி வந்துச்சு. நாலு நாள் முன்னாடி நான் வீடியோவும் போட்டிருக்கேன், நம்ம இதுல ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம் நினைக்கிறேன், ரெக்கார்டட் வீடியோ போட்டிருக்கோம் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அப்டேட் வருங்க. நாலு நாள் கழிச்சு தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்தது. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன் நான். ஸோ செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுகவில் இணைந்தார், அதிமுகவில் இணைந்தார் அப்படிங்கிற செய்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் முன்னாடி வந்துச்சு நினைக்கிறேன். ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த செய்தியை காட்டுறேன் பாருங்க. நான் நம்ம எல்லாத்தையுமே வந்து செய்திகளின் அடிப்படையில் தான் இதை பேசுறோங்கிறதா சொல்றேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி அவர் அதிமுகவில் இணைந்த செய்தி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. எங்கப்பா அது? ஓகே, ஒரே நிமிஷம். இந்த மாதிரி நிறைய செய்திகள் வரும். அந்த அந்த செய்தியோட அடிப்படையில தான் சில விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். ஆ தீராத கோபம், அதிமுகவுக்கு தாவு தாவுகிறார் செஞ்சி ராமச்சந்திரன் அப்படிங்கிற செய்தி எப்ப தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வந்த செய்தி. அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கலங்கிறதுனால அவர் வந்து சேர்றாரு. பாருங்க, தீராத கோபம், இது செய்தியா படிக்க முடியுமான்னு தான். தீராத கோபம், அதிமுகவுக்கு தாவுகிறாரா செஞ்சி ராமச்சந்திரன். கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு அவர் அதிமுக அல்லது தவெகவுக்கு போக போறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது நம்ம ஆதாரம் இல்லாமல் பேசுறது இல்லைங்கிறதுக்காக நான் இந்த இதெல்லாம் காட்டுறேன், கிளிப்பிங்ஸ் எல்லாம் காட்டுறேன். இந்த மாதிரியான செய்திகள் வர்றச்ச என்ன நடக்கும் அப்படின்னா, செஞ்சி ராமச்சந்திரனுக்கு இது வரைக்கும் சீட்டு கொடுக்கல. அதாவது திமுக சீட்டு கொடுக்கலன்னு அவர் அதிமுகவுக்கு போனாரு. அதிமுகவில் இது வரைக்கும் அவருக்கு சீட் தரப்படவில்லை. ஸோ அந்த ஆதங்கத்தில் இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஒரு சீனியர் லீடராக விஜய் கட்சிக்கு செல்ல இருக்கிறார். எப்பவுமேங்க எந்த ஒரு அரசியல்வாதியும் சரி சாதிய ரீதியிலாக சில வழக்கங்களை பார்ப்பாங்க. அவர் வந்து தீவிர வன்னியர் அவர். ஸோ அவரை சேர்த்தால் வன்னியர் என்ன வாக்குகள் நமக்கு கிடைக்குமா, வன்னியர் அவருக்கு வந்து ஒரு அவைத்தலைவர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு விஜய் வந்திருப்பதாக கூட சில செய்திகள் வருது. ஸோ அதன் அடிப்படையில செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களே அங்க சேர்க்கிறாங்க. அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுப்பாரா எம்பி சீட் கொடுப்பாராங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு அவைத்தலைவர் பதவி கொடுக்கறதா முடிவு செய்திருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி எடப்பாடியிடம் ஒரு செய்தி கேட்டாங்க. அவர் சேர போறதா என்கிட்ட சொல்லலைங்க. ஆனால் அதிமுகங்கிறது ஒரு கடல். இந்த கடல்ல வந்து பெருங்காயம் கரைச்ச மாதிரி தான் அதெல்லாம். அவர் போனா போகட்டுங்கிற மாதிரி சொல்றாரு போல இருக்கு. அப்படி சொல்ல மாட்டாரு, பட் அது சொல்லாம சொல்றாரு. அதிமுகங்கிறது ஒரு கடல் அப்படின்னு. இந்த கடல் தான் பாதி கடல் பெருங்காயமா கரைஞ்சு போச்சு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து வேற வேற கட்சிக்கு போயிட்டாங்க. திமுக, பாஜக, பாமக நிறைய கட்சிக்கு போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதிமுகவினருக்கு எடப்பாடி அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில தான் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அதிமுக பா விஜய் கட்சியோட கூட்டணி அமையுமா அப்படின்லாம் கூட நிறைய பேர் பேசினாங்க. பட் போற போக பார்த்தா அப்படி அமையாது போலத்தான் தெரிகிறது. காரணம், அதிமுக இருந்து சிலர் வந்து பாஜக இது பாஜகவுக்கு போறாங்க, அதிமுக இருந்து சிலர் வந்து விஜய் கிட்ட போய் சேர்றாங்க, அதிமுக இருந்து ஒரு சிலர் வேறு கட்சிகளுக்கு போறாங்க, ஈவன் திமுக கூட வராங்க. இதே மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த கட்சி வந்து கரைந்து பெருங்காயமாகிவிடும், கடலில் கரைந்த பெருங்காயமாயிடும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் ஆனால் எடப்பாடி அவர்கள் அதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கவே இல்லை. இப்ப கேள்வி கேட்கும்போது கூட ரொம்ப அலட்சியமான ஒரு பதில தான் சொல்லியிருக்காரு. விஜய் கட்சிக்கு போறாருன்னா போகட்டும்ங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அது அப்படி இல்லைங்க. அவர் என்ன பண்றாருன்னா, உடனே செஞ்சி ராமச்சந்திரனை தொடர்பு கொண்டு நீங்க போகக்கூடாது, இருங்க, நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நம்பிக்கையை அவர் கொடுக்கணும். அதை கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோங்க. செஞ்சி ராமச்சந்திரன் மட்டும் இல்லைங்க, யார் போனாலும் சரி அதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். ஏற்கனவே ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நிறைய பேர் பதவி வாங்கிட்டு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் ஒரு குரூப்பை கூட்டு போயிட்டாரு. இன்னமும் சசிகலா அவர்களுக்கு எங்கேயாவது போனா ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூடுறான்ல, அவன் யார்? அதிமுக காரன் தானே. திமுக காரனா சசிகலா பார்க்க போறாங்க? அதிமுக காரன் தானே போறான். இந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடிக்கு இல்லை. ஏதோ யாரோ போறாங்க, எவனா போயிட்டு போறான், கட்சி பதவியில் இருக்க யாரோ போறான், அப்புறம் அவனை புடி அப்படின்ற மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அப்படி கிடையாதுங்க. தொண்டர்களை நீங்கள் அலைபாய விடுகிறீர்கள், அவர்களுக்கான ஒரு உறுதித்தன்மை வந்து எடப்பாடியால் கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இது வந்து விஜய் கட்சிக்கு போறாருங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, அதிமுகங்கிற கட்சியை சின்ன பின்னமாகி சிதைந்து கிடக்கிறது அப்படிங்கிறது தான். நாங்க ஒத்துமைதான் இருக்கோம், எட்டலை என்கிட்ட தான் இருக்கு, பொதுச்செயலாளர் நான் தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பிராக்டிக்கலா ஒரு ஊருக்கு போங்க. உதாரணத்துக்கு என்னோட வில்லேஜ், சொந்த வில்லேஜுக்கு நான் போறேன். நீங்க போனீங்கன்னா ஒரு நாள் திருக்கோவிலூர் டவுன்ல நான் நடந்து போயிட்டு இருக்கேன். இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன். ஒரு பையன் ஓடி வந்தான். எனக்கும் அதிமுகவுக்கும் சில தொடர்புகள் இருந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி, அது ஒரு பெரிய கதை, அப்புறம் சொல்றேன். ஓடி என்னடா எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நல்லா இருக்குப்பா, என்னாச்சுப்பா அப்படின்னா, என்னப்பா பண்றீங்க அப்படின்னா, இல்லைண்ணா BJP ஓட்டு கேட்டுருக்கோம் அப்படின்னு. அப்படியாப்பா, என்ன நீ ஏடிஎம்கே தானா அப்படின்னா, ஆஹ் இல்லைண்ணா, ஆமா, ஆனா நான் டிடிவியில இருக்கேன், டிடிவி வந்து பாஜகவோட தானே கூட்டணி, அதனால அவருக்கு அந்த வேட்பாளர் ஓட்டு கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இங்கே இருக்கிறது, அதை புரிஞ்சுக்கங்கன்னு தான் நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை அதாவது ஒரு அதிமுக தொண்டன் வந்து பாஜக ஓட்டு கேட்கிற ஒரு சூழ்நிலை யார் ஏற்படுத்தியது?
டிடிவி தினகரன் சொல்லுவீங்க. டிடிவி தினகரன் ஏன் அங்க போனாரு? ஸோ இது எல்லாமே ஒரு கேள்வி இல்லையா? ஸோ ஓபிஎஸ் ஆதரவாளர் சிலர் என்ன சந்திச்சு பேசியிருக்காங்க, அதுவும் நான் சொல்றேன், எங்க எங்க ஊர்ல நடந்த விஷயங்களை சொல்றேன். ஸோ இப்படி ஒரு மூன்று நான்கு பிரிவாக அது பிரிந்து கிடக்கும் போது ஒரு தீவிர அதிமுக ஆதரவாளர் ஓபிஎஸ் சத்யா அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்றேன், அந்த மாதிரி பேரை போட்டு வச்சிருக்காரு. இன்னமும் அவர் கிட்டத்தட்ட அந்த ஓபிஎஸ் வெளில வந்தது அந்த பேர் பேர்ல தான் இருக்காரு. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னப்பா இவங்கெல்லாம் தீவிர அதிமுக ஆதரவாளராக இருந்தாங்களே, இவங்கெல்லாம் ஏன் போறாங்கன்னா, சார் எங்க சார் எவனும் கேட்க மாட்டேங்கிறான் சார், ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளரோ இல்லை ஒன்றிய செயலாளரோ இது வரைக்கும் எங்களெல்லாம் வந்து பார்க்கல சார், நம்ம ஊர் பக்கம் வந்தா தானே நமக்கு தெரியும். இப்போ ஓபிஎஸ் ஆட்கள் வந்தாங்க, நாங்கள் போய் சேர்ந்துட்டோம் சார், பேசிக்கிறோம் சார், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க ஒரு சிலர். ஸோ இப்படி அதாவது அதிமுக சிதைந்து கிடக்கிறது அப்படிங்கிறது இப்ப பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம் ஒரு தம்பி சொல்றாரு என்கிட்ட, சார் நான் ஒரு ஏடிஎம்கே வேஷ்டி கட்டிட்டு போறேன், என்ன உடனே கேட்கறாங்க, என்ன சார் நீங்க என்ன ஓ ஓபிஎஸ்ஆ டிடிவியா எடப்பாடியா அப்படின்னு கேட்கறாங்க. சார் என்ன சார் சொல்லட்டும், எனக்கு அதுக்கு அந்த வேட்டி கட்டிட்டு போறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற தீவிர அதிமுக ஆதரவாளர் அவர். அவர் அந்த இந்த மாதிரி கேள்விகள் வருது இல்லையா, இதுவே தவறுங்கிற. அதுக்காக தான் அதாவது இப்போ ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு குழு உருவாக்குற அண்ணன் எட இது அண்ணன் புகழேந்தி அவர்களும் கே சி பழனிசாமி அவர்களும் பண்றாங்க. அதுக்கு அது அதெல்லாம் என்னன்னா அதோட வலியை வந்து இன்னும் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது இவங்க தெரிஞ்சுக்கவே இல்லை. இன்னும் எடப்பாடியோ அல்லது அதிமுக இருப்பவர்களோ, அதுதான் முக்கியம். தொண்டர்கள் பிறைய பிணிய பிரிந்து கிடக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அந்த உண்மையை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் மிக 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 கடினம்ங்க. அரசியலில் வந்து என்னவெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாத அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்னமும் நம்ம கட்சி நம்ம நம்ம சொல்றதா கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு பாத்தீங்களா. அதிமுக வாக்குகள் பிரிந்ததற்கு காரணமே அதுதான். பார்க்கலாம் இது என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome welcome Suresh Bhaskar. செஞ்சியில ஃபர்ஸ்ட் எம்டிஎம்கே ஸ்ட்ராங்கா இருந்ததற்கு கா பிற்காலத்தில் டிஎம்கேக்கு கோட்டை. இதை அறிந்தே ஏடிஎம்கேவில் ராமச்சந்திரனுக்கு சீட் கிடைக்கவில்லை, கொடுக்கவில்லை. ஆமாமா, அதாவது அவர் வந்து முதல்ல திமுகல இருந்தாருங்க, முதல்ல திமுகல இருந்தாரு. மதிமுக அதாவது வைகோ அவர்கள் தொண்ணூத்தி ஒண்ணுல பிரியும் போது இவரோட போனாரு, யாரோட, ஆஹ் வைகோட போயிட்டாரு செஞ்சி ராமச்சந்திரன். அதற்கு பிற பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன்ல தான் இவங்க எல்லாம் இவங்க தி திமுக வந்தார் ரெண்டாயிரத்தி ஆறுல. ஏன்னா என்னுடைய பிரதர் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டாரு. அவரு அவர் வந்து மாத்தி இவர் செஞ்சி ராமச்சந்திரனோட வலது கை மாதிரி இருந்தார் அவரு. அவர் வந்து அது வேற வேற சாதி இருந்தாலும் அவர் செஞ்சி ராமச்சந்திரன் மீது ஒரு பெரிய பற்று. விழுப்புரம் மாவட்டம் முழுக்கவும் விஜய் செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு கூட்டம் இருந்ததுங்க. செஞ்சி ராமச்சந்திரன் கூப்பிடுறாருன்னா கூப்ப கூப்பிட்ட குரலுக்கு ஓடுறதுக்கு ஒரு ஐயாயிரம் பேர் இருந்தான். அதாவது பதவியில இருக்கவங்க சொல்றாங்க, திமுகல இருந்தவங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் அவர் சீட்டு கொடுக்கலங்கிறதுனால தான் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் ஏடிஎம்கேல போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப விஜய் கட்சிக்கு போக போறாரு. ரொம்ப வயதா வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பட் அவரோட கால் அரசியல் இது முடிஞ்சிருச்சு. பட் இப்ப அவைத்தலைவர் மாதிரி ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அந்த சாதியோட வாக்குகளை பெறுவதற்கு விஜய் முயற்சிக்கலாம். அந்த மாதிரி கூட விஷயங்கள் நடக்கலாம்னு தோணுது எனக்கு. பார்ப்போம். Thank you thank you Suresh Bhaskar. S Rajamanickam Subbaiah சொல்லுங்க.
என்ன சொன்னாலும் உங்கள் வலி பாரித்த ஏற்றுக்கொள்கிறார்களா? என்ன என்ன சொல்றீங்கன்னு புரியல. இல்ல, அது ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ் ராஜமாணிக்கம் சுப்பையா, நீங்க அதை கமெண்ட் சரியா போடுங்க. அப்படி இல்லாட்டி நம்ம நெக்ஸ்ட் டைம் பேசும்போது பேசலாம். So anyway thank you guys. எனக்கு வந்து நிறைய அரசியல் அனுபவத்துல நான் வந்து சில அரசியல் இயக்கங்களோட தொடர்புல இருந்தேன் கொஞ்ச நாள். ஒரு தீவிரமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு அரசியலே வேண்டாம்னு ஒதுங்குறதுக்கு காரணம் என்னன்னா, சில துரோகங்கள் சில துரோகங்கள் எனக்கும் இருந்தது. அது ரெண்டு கட்சியிலுமே இருந்தது, பிரதான கட்சிகளான ரெண்டு கட்சியிலுமே இருந்தது. பட் நான் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். காரணம் என்னன்னா, அரசியல் ரீதியா நம்ம எனக்கு அரசியல் பேச பிடிக்கும், அரசியல் இருக்கிறது பிடிக்கும், செயல்பட பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். பட் நம்ம ஏன் விலகி நிற்கிறோம் அப்படின்னா, அந்த துரோகங்களுக்கு வந்து மனசு, இப்ப நம்மளும் அந்த நிலைமைக்கு போனா சிலருக்கு துரோகம் செய்ய வேண்டியிருக்கும் அரசியல்ல அப்படிங்கிறது தான் ஐயோ அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்குறதுக்கான முக்கிய காரணம். என் கண் முன்னாடி என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் எம்எல்ஏவா இருக்காரு, மாவட்ட செயலாளராக இருக்காரு. நாங்க ஒரு சில விஷயங்களுக்காக போறோம். எங்களுக்கு எதிராகவே துரோகம் செய்யப்படுகிறது. நான் வெளியில இருக்கேன், ஒருத்தர் வந்து உள்ள போய் அந்த விஷயத்த பண்றாரு. என் கண்ணு முன்னாடி நடக்கிற ஒரு விஷயமா இருந்தது. ஐயோ இது வேண்டவே வேண்டாம்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கின காலம் தான். அதெல்லாம் இருக்கதான் செய்யுங்க அரசியல். அதனாலவே எனக்கு அரசியல் வேண்டாம், நம்ம அரசியலோட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நான் ஒதுக்கிட்டேன். ஆக்சுவலா அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. யார் என்ன சொன்னாலும் கண்டு கண்டிக்கிறீர்கள், உங்கள் வலி தனி வலிங்கிறீங்களா? இல்ல இல்ல, நான் எப்பவுமேங்க நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு ஐயோ இவன் திட்டாட்டெல்லாம் வச்சுக்கவே மாட்டேன். அழகா சூ சூப்பரா சொல்லிடுவேன். எனக்கு என்ன இருக்கு, ஒண்ணும் கிடையாது. இல்ல, அதாவது ஒரு ஒருத்தர் கமெண்ட் போடுறாருங்க, நீங்க இன்னொரு சேனலை பார்த்து காப்பி அடிக்கிறீங்கன்னு போடுறாரு. ஐயோ, செய்தி வர்றது எல்லாருக்கும் வர்றதா செய்தி. பல வழிகள் இருக்கு செய்திகள் வர்றதுக்கு. நம்ம நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்கிறோம், ஜூனியர் விகடன், நக்கீரன், ரிப்போர்ட்டர் அப்படின்னு நிறைய விஷயங்களை படிக்கிறோம். அதே போல இது தினகரன், தினமலர். இங்க பாருங்க, நான் எவ்வளவு பேப்பர் கையில வச்சுட்டு இருக்கேன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்குலேருந்து தின தினகரன், தினமலர், இது நான் மடிச்சு வச்சிருக்கேன். இது இது வந்து மாலை முரசு, இது மாலை மலர். எவ்வளவு இன்னைக்கு இன்னைக்கே ஒரு நாலு பேப்பர் வாங்கியிருக்கேன். அது மாதிரி நிறைய பேப்பர்ஸ் வாங்கி படிக்கிறேன், புக்ஸ் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன். பட் இதெல்லாம் நிறைய லேட்டா கிடைக்கும் நியூஸ். இந்த இந்த நியூஸ் எல்லாம் லேட்டா கிடைக்கும். பட் என்னென்ன பாயிண்ட்ஸ் நிறைய பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச செய்தி ஷார்ட்டா கிடைக்கும், இல்லை ஒரு நியூஸ்ல பார்த்துருப்போம். பட் ஒரு நியூஸ் பேப்பர்ல படிக்கும்போது நிறைய எலாபரேட்டடா எழுதிப்போம். பழைய கதை புது கதைலாம் எழுதுவான். நான் அதெல்லாம் உட்காந்து படிக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு போஸ்ட் ஏன் போடுறேன்னா மற்ற செய்திகள்லாம் உட்காந்து அப்டேட் படிக்கணும். அப்டேட் பண்ணாம உட்காந்தா முட்டாள்தனம் ஆயிரும். அது ஒருத்தர் இந்த கொடநாடு விவகாரத்தை பத்தி நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வருதுங்கிறனால சொல்றேன். சசிகலா அவர்களை போலீசார் விசாரித்தார்கள், நீங்கள் உண்மை தெரியாமல் பேசுகிறீர்களே அப்படின்னாரு.
ஐயோ! நான் ஹேப்பியா அப்ப சொன்னேன். நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். சசிகலா அவர்கள் உண்மையை சொன்னால் அப்படின்னு சொன்னேன். உண்மையை சொல்வதற்கு விசாரிக்கும் போது அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுவரைக்கும் சசிகலா அவர்கள் உண்மையை வாய் திறந்து சொல்லவில்லை அப்படின்னு சொன்னார் கொடநாடு விவகாரத்துல. ஏன் தெரியுமா? இன்னும் அதாவதுங்க, கொடநாடு அந்த வீட்டிலிருந்து கொள்ளை போனது என்னங்கிறது ஜெயலலிதா இன்னைக்கு சாரி சசிகலா அவர்கள் இன்ன வரைக்கும் வாய் திறந்து சொல்லல. சொல் சொன்னால் நிறைய பேர் சிக்குவாங்க. அவர் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா உண்மையை சொன்னா அவங்களுக்கு அது பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை தான் நான் இப்ப சொன்னேன். அவர் உடனே போலீசார் விசாரிச்சார்களே தெரியாதா உங்களுக்குன்னு. டி நகர் பக்கத்துல ஒரு ஹோட்டல், அறை எண் நூத்தி பன்னெண்டோ என்னவோ நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அங்கு பல டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சது கிடைச்சது எதுக்கு? காவல்துறையினர் கிடை சிபிசிஐடி கிடைச்சது. அந்த டாக்குமெண்ட் அடிப்படையில் சசிகலா அவர்கள் விசாரிச்சாங்க. அவங்க அதுல இருந்து ஒதுக்கிட்டாங்க. இது இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியாங்க இல்லையா? எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் நான் சொன்னேன். அவர் சசிகலா அவர்கள் வாயை திறந்து தனக்கு பிரச்சனையே ஆனாலும் பரவாயில்லன்னு நினைச்சு கொடநாடுல உண்மை உண்மையை சொன்னாங்கன்னா நிறைய விஐபிக்கள் சிக்குவார்கள் அதிமுகல. ஆனா அவங்க வாய் திறக்க மாட்டாங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்க நிஜமாவே வந்து அரசியல்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிறைய உண்மைகளை மறைத்து சொல்ல வேண்டும். நிறைய பேருக்கு துரோகம் பண்ண வேண்டியிருக்கும். ஆஹ் என்னுடைய தந்தையும் இப்ப இருக்கிற உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களும் வந்து கிளாஸ்மேட்ஸ்னு வச்சுக்கோங்க, நெருங்கிய நண்பர்கள். அது அது எதுக்காக நான் சொல்றேன்னா ஒரு உதாரணம் தான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவங்க வீடு அப்ப அமைச்சரா இருக்காரு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாராம், ஏ தூங்கும் போது கூட நான் காலாட்டிட்டே தூங்கணும்டா, ஏன்னா நம்மை சுத்தி துரோகங்கள் நிறைய நடக்குது நம்ம கட்சிக்குள்ளேயே அப்படின்னு சொல்லுவாராம். அதே போல அவர் இந்த எண்பத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சி கலைந்த பிறகு ஒரு தடவை அவர் போய் பார்க்கும்போது எங்க அப்பாவோட மடியில அவர் படுத்துட்டு சொன்ன சில விஷயங்கள், அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சிலர் வந்து பதவி விட்டு போக வேண்டிய கட்டாயம். அங்க கூப்பா பழனியப்பன் சொல்லி ஒருத்தர் பதவியில இருந்தார். அது மாதிரி அவங்க விலகினதுக்கு அப்புறம் சில விஷயங்களை அவர் பண்ண வேண்டியது. அதுக்கு பிறகு விழுப்புரத்தை தன்னுடைய கோட்டையாக இன்று வரைக்கும் வச்சிருக்கிறார் அப்படின்னா அதற்கு சில காரணங்கள் இருக்கு. அதாவதுங்க எப்பவுமே ஆஹ் விழுப்புரம் மாவட்டம் அப்படிங்கிறது வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து டாமினேட் பண்ற ஒரு மாவட்டம். ஆனால் அதில் கடந்த பல வருடங்களாக மாவட்ட செயலாளராகவும் அமைச்சராகவும் அங்க இருக்கிறார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணலைன்னா நீங்க அதெல்லாம் மெயின்டைனே பண்ண முடியாதுங்க. ஏஜி சம்பத்துன்னு ஒரு ஒருவர் திமுக இருந்தார். ஒரு அவங்க அம்மா வந்து கட்சியில இருந்தவங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து மாவட்ட செயலாளர் வர வேண்டும் நிறைய பாடுபட்டார். நிறைய விஷயங்கள் நடந்தது. அவரால் திமுக பெருசா ஜொலிக்க முடியல. அவர் சுயேட்சையாக நின்று கூட இருபதாயிரம் ஓட்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு அது அது என்ன காரணம் அப்படின்னா பொன்முடி அவர்களோட அந்த டாமினேஷன் அவரால் தாங்கி கொள்ள முடியவில்லை. அந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். உதாரணம் எனக்கே நடந்திருக்கிறது அப்படி இப்ப எனக்கும் கூட அரசியல் இருக்கணும்னு ஆசை இருக்கு. நான் சிலருக்காக அதை தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது கூட இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் அப்படிதான் நடக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த ராஜ துரோகங்கள் க- கண்டிப்பாக அரசியல் நடக்கும். நம்ம எல்லாம் ஒதுங்கி இருப்பதுதான் நல்லதுன்னு தான் ஒதுங்கிட்டோம். பட் அரசியல் பேசுவது, இப்ப நான் உட்காந்து யூடியூப்ல பேசுறேன்னா நான் எந்த கட்சியிலும் இல்லை, யாரை வேண்டுமானாலும் எப்போது வேணாமோ நான் வந்து உண்மையை சொல்லலாம், என்ன வேணா பேசலாம், என்ன யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்னுடைய கருத்துரிமையும் பேச்சுரிமையும் யாரும் தடுக்க முடியாது இல்லையா? அதனாலதான் அரசியல் விட்டு ஒதுங்கி இருக்கோம், அவ்வளவுதான். That's it. இது போதும் எனக்கு. மக்களுக்கு வந்து நம்ம அரசியல் விஷயங்கள் நிறைய ஷேர் பண்றோம், நம்ம மனசுல தோன்ற விஷயங்களை சொல்றோம், என்ன செஞ்சா நல்லா இருக்குங்கிறத சொல்றோம். அஸ் எ ரிவ்யூவரா அதிமுக என்ன செய்ய வேண்டும், திமுக என்ன செய்ய வேண்டும், நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோமே. அதனால நான் அப்படி கையை தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம், யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேணாம். இப்ப கூட சில வாரங்களுக்கு முன்னாடி தே ஒரு தேசிய கட்சியில மாநில அளவு ஒரு பொறுப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு வந்து அதுல ஒரு பெரிய விருப்பம் இல்லை, அதுவும் ஒரு காரணம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பர்சனலா பேசலாம், நிறைய விஷயங்களை பேசலாம், அதுக்காக சொல்றேன். Anyway, thank you thank you guys. நான் ரொம்ப போர் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளைக்கு நாளைக்கு சந்திப்போம். Thank you, bye.